அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாங்க இப்போது ஒரு ஒன்றரை நிமிடம் கதைக்கும் நேரத்தில் வந்து இருக்கிறோம். இணைந்த அனைவருக்கும் என் இனிய உற்சாக வணக்கம். இன்றைய தேதி இருபத்தி எட்டாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகும். திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள் ஆகும். நாங்க துறைசார் வளர்ச்சி ஆண்டு சிறப்பு குழந்தைகள் விழிப்புணர்வு மாதத்தில் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றை உலக பழமொழி ஆழம் அறியாம காலை விடாது. இங்க இணைந்த அனைவருக்கும் இனிய வணக்கம்.
இனிய வணக்கம்.
இனி ஒரு வணக்கம்.
வணக்கம் ராகுல், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
நீங்க எல்லாரும் நல்லா உற்சாகமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? இதுல வீரமாக இருக்கிறீங்களா?
ஓ, நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம்.
உற்சாகமாக இருக்கிறோம்.
அப்ப உற்சாகங்க வீரமும் மகிழ்ச்சியும்
தொடரட்டும்.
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 அப்ப நாங்க தொடங்கலாம். இன்றைக்கு நாங்க ஆறு பேர் இருக்குமால அப்ப நாங்க நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து அப்படி செய்ய முடியும்.
நான் தொடங்க.
ஓகே, நீங்க அக்கா நீ நீங்க அக்காவோட யாரு செய்ய போறீங்க?
Chia.
Okay, அச்சியா.
Minya gibt கஷ்ட தலைப்பு.
Ja. Oha.
தலைப்பு யோசிக்கிறேன்.
Nur weil sie nicht weiß, bei dem Orient erst am Anfang gelassen hat, ne?
Nein, aber allgemein கஷ்டமான தலைப்பு கொடுக்கிறோம்.
நான் கஷ்டமான தலைப்பு கொடுக்குறேன் இல்லை, நான் voll guter கதைக்கிற தலைப்பு கொடு. Egal. அஹ் அச்சியா எனக்கு பாருங்க, நான் அச்சியாக்கு ஒரு தலைப்பு யோசிக்கிறேன்.
நான் டைம் காட்டக்கூடாது மாமா சொன்னவர்.
Ja, இருக்கா முதல் தொடங்கும் போது காட்டிட்டு நிப்பாட்டலாம்.
ஓகே.
ஓகே, அச்சியா தலைப்பு தாரீங்களா?
Okay, also
ஒன்றுல இருந்து நூறு அளவு
äh, NATO.
என்னது?
NATO.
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 நாட்டோவா?
அதண்டா
Ja.
அப்படின்னா அந்த
என்ன? அதண்டா
அந்த
அஹ், நிறுவனம்.
நினைக்கிறேன் NATO NATO.
Okay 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 okay.
யா நேட்டோ.
அதண்டா என்ன?
நீங்க அக்கா சொல்லுவா schon.
Yeah.
ஐந்து நாலு மூன்று ரெண்டு ஒன்று ஸ்டார்ட்.
எல்லோருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். எனது பேர் நீதினி. நான் உங்களுக்கு உங்களோடு இன்று நேற்று என்ற நிறுவனம் பற்றி நான் கதைக்கப் போகிறேன். இது வந்து உலகத்தில் இருக்கும் மிக மிக முக்கியமான நிறுவனம் ஆகும். இது என்ன என்றால் பல நாடுகள் சேர்ந்து ஒரு அமைப்பு அதுல வச்சிருக்கிறாங்க. அந்த அமைப்பு வந்து இப்படி போர் சூழ்நிலைகள் வந்து அது மிக உதவியாக இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கிற எல்லா நாடுகளும் என்ன அஹ், ஒப்பந்தம் வச்சிருக்கணும் என்றால், ஒரு போர் நடக்கும் போது அது வந்து அவன் அவன் நாடுகளுக்கு வந்து உதவி செய்ய வேணும். இப்போ உதாரணமாக ஜெர்மனி நாடு வந்து நேட்டோவில் இருக்கிறது. ஜெர்மனியில் ஒரு போர் நடக்கிறது என்றால் உதவியாக நேட்டோவில் இருக்கிற மற்ற நாடுகளும் உள்ளுக்குள்ள வரலாம். இது வந்து அமைப்பு ஆகும். இது வந்து பல வருஷங்களாக இப்போது இருக்கின்றது. அதோடு சேர்ந்து வந்த யுஎன்ஓ போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன நேட்டோ தவிர. இந்த நேட்டோ நிறுவனத்தால ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்பட்டது. அது வந்து யுக்ரைன் ரஷ்யா போர் ஆகும். ஏனென்றால் யுக்ரைன் நாட்டும் நேட்டோவில் உள்ளுக்கு வர வேண்டும் என்றுதான் இந்த போர் வந்து ஆரம்பிச்சது. அது வந்து ரஷ்யாவுக்கு விருப்பம் இல்லை, அது தடை செய்தது. ரஷ்யா வந்து ஏற்கனவே நேட்டோவில் தான் இருக்கிறது.
அந்த காரணத்தால தான் இந்த போர் எல்லாம் ஏற்பட்டது. இப்போ அந்த போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது இப்ப பல வருஷங்களாக கதைக்கப்படுற கதைக்கப்படுகிற ஒரு விஷயம் ஆகும். பல பேர் வந்து பாடசாலைகள் எல்லாம் செய்திருப்பாங்க. போர் என்பது ஒரு மிக கடுமையான விடயம் ஆகும். பல நாடுகளிலும் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக பலஸ்தைன் இஸ்ரேலுக்கும் இடையே. ஆனா இப்படியான போர்கள் வந்து தவிர்க்கப்பட்டு.
நேரம் முடிந்து விட்டது.
வணக்கம்,
வாழ்த்துக்கள் நீதி அக்கா.
வாழ்த்துக்கள் நீதினி, வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஓ, அதான் நேற்று பற்றி. இப்போது அச்சியான தலைப்பு என்னவென்றால், நான் உங்களுக்கு நகுல் நீங்க ரெடி தானே டைம் போட?
ஓ இல்ல இல்ல இல்ல.
ஓ இல்ல இல்ல இல்ல.
நேற்று வந்து போல் கஷ்டம் அச்சி, நான் இப்படி கஷ்டமான வர மாட்டேன்.
ஓகே
Ja, seit wann gibt Achia so krasse தலைப்பு?
அச்சா, நீங்க அவங்க ஒன்று இருந்து பத்து சோக சொல்லுவீங்க.
ஓகே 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 ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன் நான் ஒன்றுல நூறு சொல்லுவாங்க.
இந்த அச்சன தலைப்பு வந்து காசு.
ஓகே,
காசு.
அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்று ஸ்டார்ட்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் அச்சா சதமனா. இன்று காசு பற்றி கற்றுக்கொண்டேன். காசுல இன்னொரு பேர் வந்து பணமாகும். இந்த பணம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வெவ்வேறாக இருக்கும். ஆனா யூரோப்பால அநேகமாக யூரோ தான் இருக்கிறது. எனவே லீரன், யூரோ போன்றது இருக்கிறது. அதுல இலங்கையிலும் முக்கியமாக ரூப் ரூபீஸும் இருக்கிறது. இந்த காசு வந்து மிகவும் முக்கியமானது. அது நாங்க கொடுத்துதான் நாங்க இதை ஏதாவது வாங்கலாம், இதை நாங்க சம்பாதிக்கலாம். வேலையை பொறுத்து, ஒவ்வொரு வேலையை பொறுத்து எங்களுக்கு நாங்க ஹம் எங்களுக்கு அப்ப அந்த வேலையை பொறுத்து காசு கிடைக்கும். அதனால நாங்க ஹம் அதனாலதான் நாங்க இப்ப கூடயும் படிக்கிறோம். படித்தாதான் எங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அப்ப நாங்க நல்லா சம்பாதிக்கலாம். ஹம் எனவே சம்பாதிச்சாதான் எங்களுக்கு பணம் சேர்க்கிறபடியா பணத்தை நாங்க மிக முக்கியமாக எடுக்க வேண்டும். இப்ப இந்து சமயத்துல பணத்துக்காக ஒரு கடவுளும் இருக்கிறது, அது லக்ஷ்மி ஆகும். எனவே நிறைய பேர் லக்ஷ்மியும் கும்பிடுகிறார்கள், பண தானாவே வந்து சேரும் என்றால் அது உண்மை இல்லை. எனவே பணம் நாங்க சம்பாதிக்க வேண்டும் என்றால் நன்றாக படிக்க வேண்டும். ஹம் பணத்துல வந்து வெவ்வேறு இனங்களும் இருக்கிறது, ஒவ்வொரு மதிப்பும் இருக்கிறது ஒவ்வொன்றுக்கும். இப்ப நாங்க இங்க இருந்து ஜெர்மன்ல இருந்து ஒரு யூரோ கொண்டு போனோம்னா உதாரணத்துக்கு இலங்கையில முன்னூற்றி எழு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபீஸ் ஆகும். ஆனா நாங்க அந்த முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபீஸோட அதிகமாக ஒன்றும் வாங்காது. அதனால அவ்வளவுக்கு பெருமதியும் இல்லை. எனவே காசு மிக
வாழ்த்துக்கள்.
நேரம் முடிந்து விட்டது.
வாழ்த்துக்கள், மிக சிறப்பாக கழிச்சிருந்தீங்க.
அச்சயா முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ருபீஸ் ஒரு நிறைய வேண்டலாம்.
யா, நிறைய.
நிறைய. நீங்க ஜெர்மன்ல ஒரு யூரோக்கு வேண்டதை நீங்க அங்க பத்து மடங்குக்கு வேண்டுவீங்க.
இல்ல, அப்படியும் இல்ல, ஒரு அஞ்சு மடங்கு. அஞ்சு
அஞ்சு ஆறு. அது வந்து
பத்து மடங்கு ஓவர், அது டூ மச்.
என்னெல்லாம் உதாரணமா.
ஆனா இப்ப இங்க வந்து நாங்க ஜெர்மன்ல முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூ யூரோ வச்சிருந்தோம்னா அவ்வளவு அவ்வளவு இன்னும் நல்லா நிறைய வாங்கலாம் அஹ் இலங்கையை விட.
இல்ல, இலங்கையில தான் கூட வேண்டுவீங்க.
அது
ஏனென்றால் குக்மா உதாரணமாக இங்க ஒரு ரோல், உதாரணமாக ஒரு ஒரு யூரோ oder so.
யா, ஒரு யூரோ ரோலுண்டா அங்க ஒரு நூ
ம்
மூன்று நாலு வாங்கலாம், மூன்று நாலு வாங்கலாம்.
நூ
நான் ஏனென்றால் அங்க எழுபத்தி ஐந்து ரூபி அல்லது நூறு ரூபிக்கு ஒரு ரோல் விற்கப்படும். நான் அவருக்கு வாங்கினேன் ஆச்சியா, நீங்க சொல்ல முடியாது.
இல்ல, நான் சொல்றேன் என்னன்னா, இப்ப நாங்க இங்க ஜெர்மன்ல முன்னூற்றி எழுபத்தி ஐந்து யூரோடையும் அங்க ஜெர்ம அங்க இலங்கையில முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபி ரூபீஸோடையும் கணக்கு பண்ணி
ஆனா அப்படி பாக்குறது இல்ல.
ஆ ஓகே.
ஆனா அப்படி பாக்குறது இல்ல. ஒரு உங்கண்ட யூரோ அப்படி பார்த்தா இங்க அதிகம் வேண்டலாம்.
அதான் அதான் சொன்னேன் நான்.
ஆனா நீங்க ஒருவேளை முன்னூற்றி எழுபத்தி ஐந்து யூரோ இங்கத்திய காசு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து யூரோ அங்க மாத்தினா அங்கதானே அதிகம்.
யா, அப்ப அங்க நல்லா
ஓகே, யா, அப்ப காசு பற்றியும் பார்த்தோம் நாங்க. அச்சக்கா இருந்தாலும் சிறப்பான வார்த்தைகள், மிக சிறப்பான கழிச்சினீங்க. இப்ப அடுத்த க்ளூ யாரு?
அபிஷா.
அபிராமி, அபிராமி.
ஹபிஷாவோட. ஓகே, அப்ப யார்
ஆனா நீங்க கஷ்டமா கொடுக்க கூடாது அபிஷா, ப்ளீஸ் ஈஸ்வரே.
யார் இல்ல கஷ்டமா கொடுங்க ஹபிஷா பழம்.
ஆ இல்ல, கஷ்டமா கொடுக்க.
ஓகே ஓகே, எனக்கு நல்ல தலைப்பு இருக்குது.
ஓகே, யார் தொடங்க போறீங்க ரெண்டு பேர்லயும்?
எனக்கு முதல் சொல்லுங்க.
ஓகே,
ஓகே
அஞ்சு
ஓகே, அபிராமிக்குரிய தலைப்பு மேக்கப்.
நான் தொடங்க.
ஓகே, அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்று. இத்தனை அபிராமி, நீங்க உங்களுடைய பெர்ஃப்யூமை காட்டுங்க. ஓகே, அதுவா ஒரு புதிய.
ஓகே, தொடங்குங்க.
ஓகே, மூன்று ரெண்டு ஒன்று ஸ்டார்ட்.
Um, நான் ஓகே, மேக்கப் வந்து நாங்க அழகு சாதனை அஹ், முகத்துக்கு பாவிக்கிற என்று சொல்லலாம். அதில் நிறைய விதமானது இருக்கு. அத்துடன் நிறைய விதமான அம், நாடுகளிலிருந்தும் வருகிறது. அதில் நான் அதிகம் வாங்கும் பொருட்கள் வந்து எசன்ஸ் என்ற மார்க்கில் இருந்து வருகிறது. அது வந்து ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட்டது. உன்- அஹ் இங்க சுவிஸில் அதுதான் மிக மலிவான மார்க் ஆகும். அதுக்கு கூட விலையானதும் இங்கே நிறைய உள்ளன. ஆனால் நான் அஹ், கூடுதலாக எசன்ஸ் எல்டி கட்ரீஸ் போன்ற இதில் தான் வாங்கினான். அதில் நான் மன்னவாய் தனிய மேக்கப்பை வந்து ஹம், முகத்துக்கு மட்டும் பாவிக்காம நீங்க வேறு இப்ப நெயில் பாலிஷ் வந்து மேக்கப் இல்லை, ஆனா அது வந்து அதன் ஒரு உறவினர் ஆவார். பின்பு பெர்ஃப்யூமும் மேக்கப் இல்லை, ஆனால் அது அவனோட உறவினர். ஸோ அதுக்கு ஒரு ஒத்தி இருக்கும். Und அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி ஆகும். நானும் நிறைய அதில் வைத்திருக்கேன். உங்களுக்கு என்ன தெரியும் என்றால் உங்களுக்கு தெரியும், நான் அதுவும் இப்படி சேர்ந்திருப்போம். <laughs> நான் இப்போ அதிலும் புதுசாக ஏதாவது வந்து நான் அதை எப்போ வாங்கினேன் நான் இப்படி டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் நான் நிறைய பாவிக்க மாட்டேன். ஆனால் என்னட்டு நிறைய இருக்கிறது. <laughs> அதிசயம் எனக்கு வாய்க்கு போடுறது தான். ஓம் நன்றி வணக்கம்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
என்ன நீங்க சொன்னீங்க அந்த ஒரு வா- ஒரு வருஷம் நீதி என்று பொருட்கள் பாவிக்க மாட்டேன் என்று எனக்கு ஒண்ணு புரியல.
இல்ல, அதிகம் பாதி பாவிக்க மாட்டேன்னு சொன்னா.
அசோ எனக்கு நீதி விளங்கியது.
அபிராமி நல்ல வெயிட் சுகமா இருந்ததா?
நான் நல்லா கஷ்டமா இருந்தேன்.
வெயிட், அது பற்றி நிறைய கதைக்கலாமா? நீங்க ஒவ்வொரு கதைச்சாலே
இது உங்களோட தலைப்பு அபிராமி.
யா
இது ஒரு அபிராமி, அந்த நீங்க ஒரு ஒரே அன்பு க- வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை காட்டினீங்க அந்த பெர்ஃப்யூமோட புதிய பெர்ஃப்யூம் மேக்கப், அது அது நீங்க காட்டி இருக்கிற அதான் நான் சொன்னேன்.
ஆஹா அந்த
ஏ அது மேக்கப் இல்லையே, அது உரை
ஆனா அது
ஆனா இல்ல, இ- இப்ப இந்த இது ஐலைனர் oder so என்ன காட்டுங்க, Concealer oder so.
அபிராமி.
Sorry guys, weiß nicht.
okay, நான் நல்லா கவனிச்சிருக்கிறேன் அபிராமி.
நகுல் நகுல் நல்லா மேக்கப் கவனிச்சிருக்கிறேன்.
நான் நான் ஒரே அன்பு நான் ஒரே அன்பு பார்த்தேன், அதனால ஒரே அன்பு. ஓகே, அடுத்ததாக யாரு?
அப்ப அன்றைக்கு அப்ப எந்த ஒரு என்ன நகுல்?
பரவாயில்ல.
நீங்க கூடுதலாக இலங்கையில நடக்கும் அஹ், விடயங்களா?
யா இலங்கை எப்போ இலங்கை வீடியோ.
யா, அது schon போதும்.
ஓகே ஹபிஷா உங்களுடைய தலைப்பு நீங்க எப்போ
இதோட அவந்திகாவிலே கூடுதலாக என்ன வீடியோஸ் வருமெண்டா சாப்பாட்டு வீடியோ.
உடைய தலைப்பு. ஓகே ஹபிஷா உடைய தலைப்பு அவ இப்போ இலங்கைக்கு போறதால உங்களுக்கு ஒரு பிடிச்ச இடம் இலங்கை.
ஓகே ஓகே அபிராமி, ஹபிஷாக்கு தலைப்பு.
எல்லாருக்கும்
அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்று ஸ்டார்ட்.
எல்லோருக்கும் எனது இனிய உற்சாகமான வணக்கம். நான் இன்று எனக்கு இலங்கையில் பிடித்த ஒரு பகுதியை பற்றி சொல்ல போறேன். இலங்கை ஒரு தீ ஒரு தீவு ஆகும். அது ஒரு மாம்பழ வடிவத்தில் இருக்கும் என்று கூறுவார்கள். அப்படி இருந்தாலும் அங்க பல்வேறு இடங்கள் இருக்கின்றன. எனக்கு பிடித்த ஓர் இடம் நுவரெலியா ஆகும். போன வருடம் நான் நுவரெலியாவுக்கு சென்றுள்ளேன். இது ஒரு மலை பகுதியில் உள்ளது. மிகவும் குளிர்மையாகவும் அங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதிகமாக இலங்கைன்னு யோசிச்சா நீங்க வெக்கையான இடம், வெப்பமான இடம், வேர்க்கும் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. ஆனால் இப்படி ஒரு மலை பகுதிக்கு செஞ்சீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறது போலவே இருக்கும். சில வேளை அதை விட குளிராகவே இருக்கும். இதுக்கு போறதுக்கு சுத்தி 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 ஒரு மலையால ஏற வேண்டும். அப்படி ஏறும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாங்கள் உறவினர்களுடன் அங்க செல்லும் போது பச்சை பசையலாக குலுங்கி இருந்தது எல்லா இடமும். அங்கே அருகில்தான் கண்டி போன்ற இடங்கள் எல்லாம் இருக்கின்றன. அங்க போறது கொஞ்சம் தூரம் தான். கொழும்புல இருந்து ஒரு அஞ்சாறு மணித்தியாலம் நீங்க போக வேண்டும். அதனால அது இலங்கையின் நடுப்பகுதிக்கு கிட்டத்தட்ட உள்ளது. அங்கே பல்வேறு விதமான கோபுரங்கள் அல்லது கோயில்கள் அப்படி போன்ற இடம் இருக்கின்றன. உதாரணமாக சீதாயலி, அங்கதான் ஹனுமான் அவரின் கால் பாதத்தை வைத்துள்ளார். அங்க பல்வேறு வெளிநாட்டவர்கள் அங்க போய் பார்த்து அதனை போய் வணங்குவார்கள். நானும் அங்கு போறதுக்கு நானும் கொடுத்து வைத்திருந்தேன். அதுவும் எனக்கு சந்தோஷமா இருந்தது. பல்வேறு ஆட்கள், பல இனங்கள், மதங்கள் சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்கு இருக்கின்றனர். நன்றி, வணக்கம்.
இப்ப
டைமிங் டைமிங் சரியா வந்தது.
ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும்.
நன்றி அபிராமி.
ஓகே, என்னால சிறப்பான வாழ்த்துக்கள். வேணுமெண்டா நீங்க முடிவுல படங்களும் காட்டலாம் இருந்தா.
சரி, நன்றி.
ஓகே, இப்போது கடைசி குழுக்கு போவோம். நகுல், அவந்திகா, யார் ஆரம்பிக்க போறீங்க?
அவனுக்கு நீங்க ஆரம்பிக்க போறீங்களா?
இல்ல கேட்கல, வீட்டுல இருக்கிறீங்க.
நான் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே, அப்ப நான் உங்களுக்கு ஒரு இலக்கத்தை சொல்றேன்.
ஆனா எனக்கு ஈஸியான தலைப்பு வேணும்.
ஓகே, ஒன்றிலிருந்து நூறு.
ஆ, அஹ், ரெண்டு.
ரெண்டு. உங்களுக்கு பிடித்த சாக்லேட்?
ஓகே.
ஓகே, ஆரம்பிங்க நகுல்.
ஒலிம்பிக் சொல்லலாம்.
டைம்
ஆ, நிறுவனம் சொல்லி, நிறுவனம் நீங்க
ஒலிம்பிக்
பரவாயில்ல.
அந்த சாக்லேட் நிறுவனம்.
ஒலிம்பிக் என்று சொல்லணுமா இருக்கிற?
ஆ, ஒலிம்பின் இந்த அசோ உங்களுடைய விருப்பம். ஓகே, அப்ப மூன்று ரெண்டு ஒன்று ஸ்டார்ட்.
இப்ப நாங்க எல்லாரும்
சாக்லேட் வந்து மிகவும் சுவையாக இருக்கும். எனக்கு விருப்பமான சாக்லேட் வந்து எனக்கு நிறைய இருக்குது. நுட்டெல்லா, கிண்டர் சாக்லேட் நிறைய இருக்குது. அம், இது மிகவும் சுவையாக இருக்கும். எனக்கு கருப்பு சாக்லேட் விருப்பம் இல்லை. எனக்கு இன்னும் அந்த நார்மல் சாக்லேட் தான் விருப்பம். சாக்லேட் நுட்டெல்லா சாக்லேட்ல வந்து நாங்கள் இப்படி நுட்டெல்லா அந்த ரீகல் மாதிரி எல்லாம் இருக்கும். ஹம், நிறைய விதமானது இருக்குது. ஒவ்வொரு மால்ச்சினும் இருக்குது. எனக்கு அது ரொம்ப விருப்பம்.
ம்
அஹ்
சாக்லேட்டோட வேற என்ன செய்யலாம்?
சாக்லேட்டோட
இல்லாட்டி எது வந்து விலை கூடின சாக்லேட், விலை குறைஞ்ச சாக்லேட்?
எந்த கடையில வாங்குறீங்க?
ம் எனக்கு இருக்கு பாருங்க.
உம்
Na, du hast so ehrenlos.
Chocolate.
Chocolate நிறுவனம், நிறம், அதுக்குள்ளுக்குள்ள
நீங்க வாங்குவீங்க?
எங்க அதிகமா உற்பத்தி ஆகுது?
ஒவ்வொரு நாளும் சாக்லேட் சாப்பிடுறீங்களா?
பல்லுக்கு நல்லதா கூடாதா?
ஓகே, வாழ்த்துக்கள் அவந்திகா.
ஓகே அவந்திகா.
மன்னிக்கவும், நான் நான் ஒரு நல்ல கஷ்டமான தலைப்பு தந்திருக்கேன்.
அவந்திகா.
மிக்க மிக மன்னிக்கவும்.
இல்ல, அது ஓகே.
அதுக்காக நீங்க எனக்கு ஒரு கஷ்டமான தலைப்பு தாங்க. ஓகே,
ஓகே பாருங்க, அவந்திகாக்கு முதல் சிறப்பான வாழ்த்துக்கள். உங்களோட முயற்சி நீங்க
ஆம், இதெல்லாம் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அடுத்த முறை இன்னும் சிறப்பா செய்வீங்க. ஓகே.
ஓகே, எனக்கு ஒரு கஷ்டமான தலைப்பு தாங்க.
ஓகே.
ஓகே
ஓகே. ம். உங்களுக்கு விருப்பமான கடை?
ஓகே, அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். நான் இன்றைக்கு என்னுடைய விருப்பமான கடையை பற்றி கூற போகின்றேன். இப்போ ஒரு நிறுவன கடை என்றால் அப்ப நிறைய இருக்கின்றன. ஆனா எனக்கு மிக பிடிச்ச கடை என்ன ஆகும் என்றால் என்னுடைய அப்பாவின் கடை. இந்த என்னுடைய அப்பாவின் கடையில் நானும் அப்பாவோடு சேர்ந்து வேலை செய்யலாம். இதை நாங்கள் சிரிச்சு சிரிச்சு கதைப்போம். அதே போல நான் அப்பா அந்த கதை ஏன் எனக்கு பிடிக்கும் என்றால், நான் சில வேளை இது ஒன்று நல்லா திருட்டி ஒருக்க சாப்பிட நடக்கிற வேகமாக அப்படி எனக்கு மிக பிடிக்கும். அப்புறம் காசு கட்டாமலே அதை செய்யலாம். இத்தனை எனக்கு மிகவும் பிடிக்கும் அங்க இருக்கு. இன்று அங்கே இருந்து என்னுடைய நாளை பொழுது ஆக்கலாம். இன்று அங்கே நிறைய வேலைகள் இருக்கும் செய்ய. அது முதல் மக்களோட கதைக்கிறதும் அது ஒரு விடயமாகும். இத்தனை அதே போல எங்களுடைய கடையில் சில பொருட்களை திரும்ப வைக்கும் போது அப்படியான விடயங்களும் எனக்கு மிக மிக பிடிக்கும். அதனால எனக்கும் ஒரு மிக பிடிச்ச விடயம் என்ன ஆகும் என்றால், என்னுடைய அப்பாவின் கடையை தொடர்ச்சியாக வச்சு இன்னும் பெருசாக ஆகி ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக அது ஒரு நிறுவனமாக்குறதுக்கும் எனக்கும் ஒரு விருப்பம் உள்ளது. அதனால எனக்கு என்னுடைய பிடித்த கடை என்னுடைய அப்பாவின் கடை ஆகும். இதே போல வேற கடை இப்ப வேற கடைகளில் உதாரணமாக நீங்க உள்ளுக்கு போற கடை அது இல்லாமலே நீங்க வெளியே நின்று டக்குன்னு வாங்கிட்டு போகலாம். அப்ப நீங்க கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இருந்து எடுக்காமலே உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லிட்டு அப்ப நாங்களே உங்களுக்கு கொடுக்கறதும் எனக்கும் பிடிச்ச ஒரு வேலை ஆகும். இதான் என்னுடைய பிடித்த கடை. நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் ராகுல்.
வாழ்த்துக்கள் நாகல்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்த்துக்கள் ராகுல்.
அஹ் உன்ன எனக்கு ஒரு கேள்வி வந்திருக்குது.
ஓம் அவந்திகா.
உங்க அப்பா அந்த கடையின் பேர் என்ன?
Trinkhalle வச்சிருக்க பேர் also Ranga Kiosk தான் நாங்க வச்சிருக்கிறோம். ஆனா
என்னது ரங்கா கிரியஸ்கஸ்?
அங்கேயா?
ரங்கா அது துறையரங்கனிலிருந்து ரங்கா வந்திருக்குது.
ரங்கன். ஆ ஆ ரங்க.
ரங்காவோ?
ஆ ஓகே, அதுல இருந்து பெந்து.
ரங்கா.
கியோஸ்க் என்றா அப்ப கடை.
Yeah.
ஆ நான் நகுல் கடை என்று வந்திருக்கு.
வணக்கம் எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம்.
ஆஹ்.
ஆமா தெரியும்.
நீங்க போடுங்க.
எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். அம்மாவை தெரியவே இல்லைன்னு இது எங்களுக்கு.
Yeah.
சரி, எனக்கு ஒரு கேள்வி. எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாரும் தொடர்ச்சியா வழியாக யார் எல் நீங்க எல்லாரும் சேர்ந்து கதைத்த எல்லோருடைய தலைப்புகளையும் ஒருவர் சொல்லுங்க பார்ப்போம்.
நன்றி. நகுல்,
ஒருவர் ஆ சொல்லலாம்.
முதல் நாட்டோ வந்து பின்பு அடுத்ததாக மேக்கப் என்ன விளங்குதா?
காசு
மேக்கப், காசு, சாக்லேட், இத்துடன் இலங்கையில பிடித்த இடம், அதே இன்னும் கடைசியாக எனக்கு பிடித்த கடை.
காசு.
ஆஹ் மிக சிறப்பு. எல்லாரும் அழகாக உங்களுடைய நேரங்களை பயன்படுத்தி அழகா கற்றிருந்தீங்க. எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொகுப்புடன் இணைந்திருந்த நீதினி உங்களுக்கும் வாழ்த்துக்கள். யாருடைய கதை பிடிச்சிருந்தது? யாருக்கு யாருடைய கதை ஒரு ஒன்றரை நிமிடம் கதையில என்ன விஷயம் கற்றுக்கொண்டீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு
எனக்கு இது அக்காக்கு நான் உங்களுக்கு ஒரு கஷ்டமான தலைப்பு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஆனா அது கஷ்டமான தலைப்பு கொடுத்தாலும் நல்ல வடிவா கதைச்சவா. அவாக்கு தெரிஞ்ச தகவல்களை சொன்னவா எங்களுக்கு. அவ அந்த ஊரை எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது.
ஒவ்வொரு
நானும்
ஒவ்வொரு தரம் மாறி மாறித்தானே தலைப்பு கொடுப்பீங்க. அப்ப உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா அந்த தலைப்புல இருந்து நிறைய தகவலை கேட்கும் போது?
ஓம், எனக்கு என்னுடைய தலைப்பும் பிடித்திருந்தது.
எனக்கும் என்னுடைய தலைப்பும் பிடித்தது.
எனக்கும் என்னுடைய தலைப்பு நல்லா பிடித்திருந்தது.
எனக்கும் நல்லா பிடிச்சிருந்தது.
யா, இத்துடன் நானும் அவந்திகாவுக்கு அவந்தி நானும் சொன்னேன், அவந்திகா நீங்க மிகவும் சிறப்பா சொன்னீங்க.
எனக்கு நல்லா பிடிக்கும்.
நானும் இவ்வளவு கஷ்டமான தலைப்பு தந்தாலும் நீங்க ஒரு நல்ல அதை எப்படியோ கதைச்சு கதைச்சு முடிச்சு விட்டீங்க. அதுக்கும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
அத அதோட எளிமையை நின்று சொல்லியிருந்தவா?
உம் அதுவும் ஒரு விடயம். நாங்க செய்யாத விடயத்தை நீங்களும் செய்திருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அவந்திகா.
நான் கேட்டேன், நான் நான் கேட்டேன் அலுமி நிக்கணுமா இருக்கணுமாண்டு.
எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நானும்
அஹ் அப்ப அப்புறம் எனக்கு இதை கேட்டு நான் கட்டாயம் நிக்கணும்.
உண்மையா சொன்னா நாங்க எல்லாரும் நின்று இருக்கணும். ஆனா நாங்க எங்களுடைய சோம்பேறித்தனம்னால நாங்க இருந்துட்டோம் எல்லாரும். என்ன?
இல்ல, எல்லாரும் நல்லா அழகா காய்ச்சிருந்தீங்க.
ஆ.
நானும் அழகா பார்த்து ரசித்தேன். எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி கஜகந்தி.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அப்போது நாங்க இப்ப ஒன்றரை நிமிட கதைத்தலும் நிறைவுக்கு கொண்டு வந்து இப்ப ஒரே வாசிப்பர் நேரத்தை சந்தி தொடர்ந்து கொள்வோம். இப்ப அடுத்த வாரம் ஒன்றரை நிமிட கதைத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.